மக்களுக்கான சேவையே புனித பணி என கருதி சாதனை பாதையில் தன்னை நிலைநிறுத்தியவர். உயர்ந்த இலக்குகளை அடையும் வரை நின்று போராடியவர். நம் சிறப்பு விருந்தினர் திரு கார்த்திகேயன் அவர்களை வாழ்த்துக்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய வேலூர் மாநகரத்தில் காஞ்சனா அறிவழகனுடைய சில்வர் ஜூப்ளி விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற காஞ்சனா அறிவழகன் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற திரை நடிகர் ஜெயபிரகாஷ் அவர்களை, கல்வி நடத்தி கொண்டிருக்கிற இந்திரநாத் அவர்களை, எங்களுடைய வேலூர் மாநகரத்தில் காட்பாடியில் ஒன்றாவது மண்டல குழு தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற புஷ்பலதா வன்னிராஜா அவர்களை, இந்திரா நரசிம்மனுடைய உரிமையாளர் நம்முடைய சங்கர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற வன்னிராஜா அவர்களை, அண்ணன் அன்பு வன மாமன்ற உறுப்பினர் அன்பு அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கிற என்னுடைய சகோதரர் பாலாஜி அவர்களை, முன்னாள் கொணோட தலைவர் அண்ணன் சம்பத் அவர்களை, துளசிராமன் அவர்களை, ஸ்ரீகாந்த் அவர்களை மற்றும் வேலப்பாடியுடைய மாமன்ற உறுப்பினர் அவர்களை, தோட்டப்பாடி மாமன்ற உறுப்பினர் வி எஸ் முருகன் அவர்களை, ராஜா அவர்களை மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அவர்களோட நண்பர்களை, இந்த விழாவை ஏற்பாடு செய்து உறுதுணையாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய பிரபு அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எல்லாரும் வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற வேலூர் மாநகரத்திலிருந்து பல்வேறு பொறுப்பு இருக்கின்ற வருகை தந்த அத்தனை பேரும் நம்முடைய வழக்கறிஞர் அக்பர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் நம்முடைய பிரபு சார் தான் வந்து எல்லாரையும் அழைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று முயற்சி எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த காஞ்சனா அறி அறிவழகனுடைய இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா சில்வர் ஜூப்ளியை பற்றி விளக்க உரிய விளக்கை ஆட்டினவர் அவங்களுடைய உழைப்பு அவங்களுடைய தியாகத்தை பற்றி எடுத்து சொன்னார். ஒரு பெண்கள் வந்து தனிமுறையில் இந்த அளவுக்கு வருவது ரொம்ப கஷ்டம். அது அந்த அம்மா வந்திருப்பதை பாராட்ட வேண்டிய அளவுக்கு நம்ம எல்லாம் வேலூர் மாநகரத்தில் வருகை தந்து எல்லோரும் வந்து அரசியல் கட்சியிலேருந்து தனியார் துறையிலேருந்து முதலாளிகளிலேருந்து நண்பர்களிருந்து வந்து வாழ்த்த வருகை தந்திருக்கு. அது உள்ளபடியே பாராட்டக்கூடியது. ஒரு சில்வர் ஜூப்ளி நடத்துவது பெரிய சமாச்சாரம். ஒரு தொழில் வந்து ஒரு சில்வர் ஜூப்ளி நடத்துவது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி இருபத்தஞ்சு ஆண்டு காலம் வழக்கறிஞராக பணியாற்றி எல்லா நிலையிலும் உயர்ந்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த தமிழக அரசை பொறுத்தவரை நீ பத்திரிகையிலும் வண்ண தொலைக்காட்சியிலும் பார்த்திருப்பீர்கள், எல்லா நிலையும் பெண்களுக்காகவும் தாய்மார்களுக்காக தான் இந்த அரசு பாடு மூன்றாண்டு காலம் பாடுபட்டு கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, உயர்கல்வி படிக்க வேண்டும் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குற திட்டத்தை உருவாக்கி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர். அந்த நிலையிலே உயர வேண்டும், பெண்கள் எல்லாம் உயர்ந்தால்தான் ஒரு குடும்பத்தை காப்பாற்ற ஒரு தாய் இருந்தால் சிறப்பாக இருந்தால்தான் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் என்று பணியாற்றி கொண்டு வரும் முதலமைச்சர். இந்த அம்மா இந்த இருபத்தஞ்சாவது சில்வர் ஜூப்ளி நடத்துவது இந்த தமிழக அரசு எந்த நிலையிலே முதலமைச்சர் பெண்களுக்காகவும் தாய்மார்களுக்கும் திட்டங்களை தீட்டி செயல்படுகிறாரோ அந்த நிலையிலே உயர்ந்திருக்கிறார். இன்னும் உயர்வார். ஐம்பது ஆண்டு இப்போ மாற்றினாங்களே, ஐம்பது ஆண்டு காலம் கோல்டன் ஜூப்ளியும் கொண்டாடுவார்கள். வேலூர் மாநகர மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அவங்களே முன்னிருந்து கேசுகளை நடத்தியிருக்கிறார் என்று சொன்னால் உரையிலே சொன்னார்கள். அந்த நிலையிலே உயர வேண்டும். எல்லா நிலையிலும் ஏழை எளியவருக்கு நம்ம உதவி வேண்டும். இந்த சில்வர் ஜூப்ளி மூலியம் எல்லாரும் பணம் வச்சு கோர்ட்டுக்கு போகிறதில்ல, கோர்ட்டுக்கே போக முடியாது, வக்கீல்கிட்டே போக முடியாதவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அவங்க சொத்து அடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி ஏழைகளுக்கு இந்த அம்மா உதவ வேண்டும் என்று இந்த சில்வர் ஜூப்ளி வாழ்த்தி இங்கே வந்திருக்கிற எங்களுடைய வேலூர் மாநகரத்திலிருந்தும் காட்பாடியிலிருந்து வருகை தந்திருக்கிற அத்தனை பேரும் உங்களை வாழ்த்த வருகை தந்திருக்கார்கள். நீங்கள் நான் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து நான் வணங்குன்ற கருமாரியின் துணையாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
On behalf of everyone here, I want to thank you for delivering such an enlightening speech, sir. Your insights were very much valuable and appreciated. Thank you once again, sir.
ரொம்ப நிறைவாக போடுங்க, சால்வு போடுறவங்களாம்
அடுத்ததாக அடுத்ததாக இந்தி
நிறைவாக போடுங்க சார்.
ஒரு இடையூறுக்கு மன்னிக்கவும் இடையூறுக்கு மன்னிக்கவும். அடுத்ததாக இவ்விழாவிற்கு சிறப்பு சிறப்புரையாற்ற பாரத் பள்ளி குழுமத்தின் தலைவர் அவர்களை பேசுமாறு அழைக்கின்றேன்.
சரியா இருக்கு.